வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தார் ரோடு மேலே உங்களுக்கு ஒரு லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு, சர்வீஸ் எல்லாமே இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துருக்கீங்களா, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி போட்டிருக்கோம். ஏக்கரே பார்த்தீங்கன்னா 4 லட்சம், 5 லட்சம் இந்த மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா கூட உங்களுக்கு மாவட்ட வாரியாக பிரிச்சும் போட்டுடுறோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோஸ் பார்க்குறப்ப அது எத்தனை நாளுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்ன்னு பாருங்கள். ஏன்னா ரொம்ப நாளுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா சேல்ஸாக இருக்கும். அதனால் அதை பார்த்துக்கோங்க வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு, சர்வீஸ் எல்லாம் இருக்குங்க. கிணத்துல பாருங்கள், வெய்ய காலத்தில் கூட மேலாப்லேயே தண்ணி இருக்குதுங்க. ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணுறதுக்குலாம் நல்ல உகந்த நிலமாக இருக்குதுங்க. இந்த இடம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 45 சென்ட் இருக்குதுங்க. தென்னங்கன்றுகளும் அங்கங்கே வச்சுருக்காங்க. பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய ஒரு லேண்டாக தாங்க இருக்குது. மொத்தமாக இந்த 2 ஏக்கர் 45 சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா ஒரு ஒரு இடம்லாம் பார்த்தீங்கன்னா மண் பாதையில் போகிறாப்புல இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்கு. செம்மண் பூமியாகவும் இருக்குது. விவசாயத்துக்கெல்லாம் நல்லா பயன்படுத்தலாங்க. வண்டி வாசியில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடமா தாங்க இருக்குது. பார்த்தீங்கன்னா மொத்தமாக விலை, இதோட விலை பார்த்தீங்கன்னா 50 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே இந்த இடம் வருதுங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா விவசாயம் தாங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்குலாம் நல்லா பயன்படுத்திக்கலாம். நல்லா விலை ஏறிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தாங்க இது. நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா கூட ஃப்யூச்சரில் ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து விற்கிறனா கூட ரேட் வச்சுக்கு விற்றுடலாம். நீங்கள் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 45 சென்ட் சேர்த்து இவங்க 50 லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், மோருண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லாட்டி டைட்டில் தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இருக்குதுங்க. மொத்தமாக 2 ஏக்கர் 45 சென்ட் சேர்த்து இவங்க 50 லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸோடு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சர்வீஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் தாங்க அமைஞ்சிருக்கு. இலவச மின்சாரத்தோடு உங்களுக்கு இருக்குது. தண்ணி நீங்கள் எவ்வளோ வேணால் மோட்டர் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த இடத்த பற்றின தகவல் டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு போய் பாருங்கள். இந்த வீடியோவில் நான் பொறுமையை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.